Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தலைவர்கள் டாப்பிக்கில் அறிஞர் அண்ணா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கவிஞர்கள் தலைவர்கள் டாப்பிக்கில் நம்ம ஒவ்வொரு தலைவர்கள் கவிஞர்கள் பற்றி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம அறிஞர் அண்ணா பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அறிஞர் அண்ணா பற்றி சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸு ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். அறிஞர் அண்ணாவினுடைய இயற்பெயர் வந்து சி என் அண்ணாதுரை. அறிஞர் அண்ணாவின் இயற்பெயர் சி என் அண்ணாதுரை. அதாவது சின்ன காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை என்பதன் சுருக்கம்தான் சி என் அண்ணாதுரை. அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் வந்து சின்ன காஞ்சிபுரம். அறிஞர் அண்ணா எங்கே பிறந்தார்னா சின்ன காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காரு. அறிஞர் அண்ணா பிறந்த வருடம் செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அறிஞர் அண்ணா பிறந்த வருடம் செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அறிஞர் அண்ணாவினுடைய பெற்றோர் பெயர் வந்து நடராஜ முதலியார், பங்காரு அம்மாள். அறிஞர் அண்ணாவின் பெற்றோர் பெயர் வந்து நடராஜ முதலியார், பங்காரு அம்மாள். பேரறிஞர் அண்ணாவை வளர்த்தவர் சிற்றன்னை ராஜாமணி. பேரறிஞர் அண்ணாவை வளர்த்தவர் யாருன்னா சிற்றன்னை ராஜாமணி. அறிஞர் அண்ணாவினுடைய மனைவி பெயர் வந்து ராணி அம்மையார். மனைவி பெயர் ராணி அம்மையார். அறிஞர் அண்ணாவினுடைய புனை பெயர் வந்து நக்கீரன். அண்ணாவின் புனை பெயர் நக்கீரன். அறிஞர் அண்ணா பட்டப்படிப்பு படித்த கல்லூரி வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரி. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்த நாயக்கன் பாளையம் பள்ளியில் அறிஞர் அண்ணா ஒரு ஆண்டு ஆங்கில ஆசிரியராக பணியாற்றினார். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அறிஞர் அண்ணா ஆங்கில ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. எங்கே அப்படின்னா சென்னையில் இருக்க பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்த நாயக்கன் பாளையம் பள்ளியில் வந்து பணியாற்றியிருக்காரு. வாசுதேவ் நடத்திய பாலபாரதி என்ற இதழை நடத்தும் பொறுப்பை ஏற்று நடத்தியவர் அறிஞர் அண்ணா. வாசுதேவ் நடத்திய பாலபாரதி என்ற இதழை நடத்தும் பொறுப்பை பெற்று நடத்தியவர் அறிஞர் அண்ணா. திருப்பூரில் நடைபெற்ற செங்குந்தர் இளைஞர் மாநாட்டில் அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் முதன் முதலாக சந்தித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மே மாதம். அறிஞர் அண்ணா சென்னை மாநகராட்சி தேர்தலில் பெத்துநாயக்கன்பேட்டை தொகுதியில் நீதி கட்சி சார்பில் போட்டியிட்டு தோற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு எங்கு நடந்த சுயமரியாதை மாநாட்டிற்கு அறிஞர் அண்ணா தலைமை வகித்தார்? ஆன்சர் துறையூர்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராஜாஜி இந்தியை கட்டாய பாடமாக்கிய போது இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் யார்னா அறிஞர் அண்ணாவும் பெரியாரும். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாருக்கு வந்து ஓராண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அறிஞர் அண்ணாவிற்கு வந்து கலந்து கொண்டதால் நான்கு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதுதான் அறிஞர் அண்ணாவினுடைய முதல் சிறைவாசம். எதுக்காக போனான்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு. அறிஞர் அண்ணாவின் நாடகங்களை படித்த கல்கி கிருஷ்ணமூர்த்தி யாருடன் ஒப்பிட்டு எழுதினார்? ஆன்சர் ஜெர்மனியின் நாடக மேதை இப்சனோடு. அண்ணாதுரைக்கு அறிஞர் என்ற பட்டத்தை சூட்டியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அண்ணாதுரைக்கு அறிஞர் என்ற பட்டத்தை சூட்டியவர் பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு திருச்சியில் நடந்த நீதி கட்சியின் மாநாட்டுக்கு அறிஞர் அண்ணாவை தலைமை தாங்கும்படி செய்தவர் யார்? ஆன்சர் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு நட எங்கு நடந்த மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் சேலம். நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட மாநாடு சேலம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. பெரியாருடன் கருத்து வேறுபாடு காரணமாக அறிஞர் அண்ணா திராவிட கழகத்தில் இருந்து வெளியேறி திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்த ஆண்டு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. பெரியார் மணியம்மை திருமணம் நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. எந்த ஆண்டு தேர்தலில் அறிஞர் அண்ணா வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு. சித்திரை முதல் தேதியை தமிழ் புது வருட நாளாக அறிவித்தவர் அறிஞர் அண்ணா. சத்தியமேவ ஜெயதே என்ற குறிக்கோளை வாய்மையே வெல்லும் என மாற்றியவர் அறிஞர் அண்ணா. சத்தியமேவ ஜெயதே என்ற குறிக்கோளை வாய்மையே வெல்லும் என மாற்றியவர் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறிஞர் அண்ணா எத்தனையாவது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினார்? ஆன்சர் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை. குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் இந்த மாநாட்டை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அறிஞர் அண்ணா இறந்த ஆண்டு பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்தில் ஒன்றரை கோடி மக்கள் கலந்து கொண்டதாக கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை என்றும் தேவை என்று வானொலியில் உரை நிகழ்த்தியவர் அறிஞர் அண்ணா. நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது.
அண்ணா நூற்றாண்டு நூலகம் எந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தில். அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. உணவு, உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தால் பூர்த்தி செய்தாலும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற கருத்தை கூறியவர் அறிஞர் அண்ணா. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி என்ற கருத்தை கூறியவர் அறி அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என சொல்லியிருக்காரு. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்ற கருத்தையும் வந்து அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை என்ற கருத்தை கூறியவர் அறிஞர் அண்ணா. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்ற கருத்தை கூறியவர் அறிஞர் அண்ணா. இளைஞர்கள் உரிமை போர்படையின் ஈட்டி முனைகள் என்ற கருத்தை கூறியவர் அறிஞர் அண்ணா. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று கூறியவர் என்ற கருத்தை கூறியவர் வந்து அறிஞர் அண்ணா. வீட்டிற்கு ஒரு திருக்குறள் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை பல படைப்புகள் தந்தவர் அறிஞர் அண்ணா. தம்முடைய திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக முதன் முதலில் பரப்பியவர் வந்து அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா எந்தெந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அறிஞர் அண்ணா எந்தெந்த இதழ்களில் துணை ஆசிரியராக வந்து பணியாற்றினார்? ஆன்சர் குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களில். இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா. இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்தவர் அறிஞர் அண்ணா. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. களம்புக துடித்த நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. இந்த வீடியோவில் வந்து தலைவர்கள் டாப்பிக்கில் அறிஞர் அண்ணா பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க இந்த தலைவர்கள் அண்ட் கவிஞர்கள் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.